அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு மிகவும் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் புஜ் என்ற பகுதியில் பிரதமர் பேசுகையில் ஆபரேஷன் சிந்தூர் ஏன் நடத்தப்பட்டது என்பதை பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கையாக விளக்கமளித்துள்ளார். அதாவது, பாகிஸ்தானியர்கள் அமைதியாக வாழுங்கள், அப்பொழுதுதான் மற்றவர்களும் அமைதியாக இருப்பார்கள். இல்லை என்றால் புல்லட் எப்பொழுதுமே அதுக்கு பதிலடியாக அமையும் என்று பிரதமர் மோடி அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார். இந்தியாவின் புல்லட் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறது. பாகிஸ்தான் அமைதியை கெடுத்தால் எங்களுடைய புல்லட் அதுக்கு பதிலடியாக வரும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். குறிப்பாக பாகிஸ்தான் என்பது ஒரு பயங்கரவாத மையமாக உள்ளது. ஆனால் இந்தியாவானது உலகளவில் ஒரு சுற்றுலா மையமாக திகழ்கிறது. ஏன் பாகிஸ்தான் பயங்கரவாத மையமாக இருக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் மக்கள்தான் அதை சிந்திக்க வேண்டும். அதாவது, ஒரு விஷயத்தை ஆபரேஷன் சிந்தூர் என்பது கிறிஸ்டல் கிளியராக பாகிஸ்தானுக்கு தெரிவித்துள்ளது. அதை அவர் ஹிந்தியில் பேசுகின்ற பொழுது "Roti खाओ वरना मेरी गोली तो है ही ही" என்று பேசியுள்ளார். அதாவது, நீங்கள் அமைதியாக ரொட்டியை சாப்பிடுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் என்னிடம் இருந்து வருகின்ற புல்லட்டை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது என்ன தெளிவுபடுத்துகின்றார், யாராக இருந்தாலும் எங்களை காயப்படுத்தி இரத்தத்தை சிந்த வைத்தால் நீங்களும் அந்த இரத்தத்தை சிந்த வேண்டியிருக்கும். அதே காயமானது உங்களுக்கும் நாங்கள் பதிலடியாக தருவோம் என்பது தான் ஆபரேஷன் சிந்தூர் என்று விளக்கமளித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது வெறும் தாக்குதல் மட்டுமல்ல. Operation Sindoor is a mission to save the humans. மனித குலத்தை காப்பாற்றுவதற்காகவே இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது நடத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பயங்கரவாதத்திற்கே முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் தான் ஆபரேஷன் சிந்தூரானது நடத்தப்பட்டுள்ளது என்று தெளிவுபடுத்தியுள்ளார். அதாவது, ஏப்ரல் 22ஆம் தேதி அன்று பாகிஸ்தானிலிருந்து வந்த பயங்கரவாதிகள் பகல்காம் பகுதியில் வந்து ஈவிரக்கமின்றி அப்பாவி இந்தியர்களை, அதாவது முஸ்லீம் அல்லாத இந்துக்களை சுட்டுக் கொன்றார்கள். அதற்கு பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் 15 நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் பாகிஸ்தான் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. அதனால்தான் ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்டு மே மாதம் 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் விடியற்காலை 7, 7ஆம் தேதி இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து நாங்கள் அழித்து விட்டோம். பாகிஸ்தானின் பகுதியில் 4 பயங்கரவாத முகாம்களும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் 5 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்தியாவின் இராணுவத்திற்கும் இந்தியாவின் விமானப்படைக்கும் முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. அவர்கள் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது போன்ற பயங்கரவாத முகாம்களை முற்றிலுமாக அழித்து விட்டார்கள். இதுதான் ஆபரேஷன் சிந்தூர் என்பதை அவர்களுக்கு நான் விளக்கமளித்துக் கொள்கின்றேன். இந்தியாவின் இராணுவத்தின் வலிமையை பாகிஸ்தான் நேரடியாக பார்த்த பிறகு வெள்ளை கொடியுடன் வந்து இந்தியாவிடம் சமாதானம் பேச வந்தார்கள். நாங்கள் ஏற்கனவே சொல்லியுள்ளோம், பயங்கரவாத முகாம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். அதனால் தான் அந்த தவறை நீங்கள் செய்தீர்கள். அதற்காக தான் நாங்கள் முகாம் மீது தாக்கல் நடத்தினோம். ஆனால் பாகிஸ்தான் அதற்கு பதிலடியாக இந்தியா மீது தாக்கல் நடத்த தொடங்கியதால் தான் அதற்கு நாங்கள் திருப்பி பதிலடியை தர வேண்டி வந்தது. அதன் விளைவுகள் தான் பாகிஸ்தான் சந்தித்துள்ளது. நீ பாகிஸ்தான் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பாகிஸ்தான் மக்களாகிய நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க உள்ளீர்கள்? அமைதி பாதையை விரும்புகிறீர்களா அல்லது பயங்கரவாத பாதை என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக பாகிஸ்தான் ஆகிய உங்கள் நாட்டை பயங்கரவாதிகளின் பிடியிலிருந்து மீட்டெடுங்கள். நீங்கள் அமைதியாக ரொட்டியை சாப்பிட்டு கொண்டிருங்கள். இல்லை என்றால் எனது புல்லட் அங்கே வரும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானை காப்பாற்ற பாகிஸ்தான் இளைஞர்கள் முன்வர வேண்டும். பாகிஸ்தான் இளைஞர்கள் தான் பாகிஸ்தான் அமைதியை நிலைநாட்ட முன்வர வேண்டும். இந்தியாவின் பதிலடி தாக்குதலை பார்த்துவிட்டு பாகிஸ்தான் பதைபதைத்து விட்டது என்பதே உண்மை. இந்தியாவிலுடைய கட்ச் பகுதியில் அவர் ட்ரோன் தாக்குதலை நடத்த முயற்சி செய்தார்கள். அதுவும் முறியடிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். 1971ஆம் ஆண்டு நடந்த போரில் கட்ச் பகுதியில் உள்ள, அதாவது புஜ்ஜி விமான தளமானது சேதமடைந்தது. ஆனால் அந்த பகுதியில் இருந்த பெண்கள் தான் 72 மணி நேரத்தில் அந்த விமான தளத்தை சரி செய்து தந்தனர். அந்த பெண்கள் எனது வீட்டிற்கு வந்து என்னை சந்தித்தார்கள், எனக்கு ஆசீர்வதித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சிந்தூர் என்ற செடியை தந்துள்ளனர். அந்த செடியானது பிரதமர் இல்லத்தில் பத்திரமாக இருக்கிறது. எனவே ஒன்று தெளிவாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய சிந்தூர் அழிக்கப்பட்டால் அந்த பயங்கரவாதிகளுக்கு முடிவு கட்டப்படும், பயங்கரவாதம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். ஏனெனில் ஆபரேஷன் சிந்தூர் என்பது சாதாரண இராணுவ நடவடிக்கை அல்ல, இராணுவ ஆபரேஷன் அல்ல. மாறாக இந்தியாவின் மதிப்பை உலகத்தில் நிலைநாட்டுகின்றது. இந்தியாவின் உணர்வுகளையும் இந்தியாவின் மதிப்பையும் உலகத்திற்கு உணர்த்தவே ஆபரேஷன் சிந்தூரானது நடத்தப்பட்டுள்ளது என்று பிரதமர் மோடி பாகிஸ்தானுக்கு மிக கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.